இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதும் ஒன்று தான், வடகொரியாவில் நம்ம கிங் யாங் முன் அவருடைய நாட்டில் இருக்கிறது ஒன்று தான். வடகொரியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஆட்சியுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோட ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டை விட வடகொரியாவே மேல், அங்கேயே போய் இருந்துக்கலாமையா அப்படின்ற மாதிரி தான் இப்போ சூழல் இருக்குது. ஏண்டா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தான் தமிழக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது அரசாங்கமாக இல்லை அராஜகமானு பார்க்கும்போது அராஜகம் தான் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு பூர்வக்குடி மக்கள், பூர்வக்குடி அப்படின்னாவே வந்து காலகாலமாக அங்கே இருக்காங்க அப்படின்னு ஒரு பொருள். அவங்கள போயிட்டு அடித்து துவைச்சி வீட்டில் இருக்கிறவங்கள வெளியே இழுத்து போட்டு வீட்டெல்லாம் இடித்து விட்டு எதுக்கு இவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலிங்க. தருமபுரியில் பெண்ணாகரம், பெண்ணாகரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒகேனக்கல் ஃபாரஸ்டில் இரு ஃபாரஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. பட் அது எங்கே அந்த இடம் இருக்குன்னு எக்ஸாக்டாக தெரில. ஆனால் அந்த இடத்துல போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களை இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வேற எதுவும் பிடுங்க மாட்டானுங்க, பெருசு பெருசாக பண்ணுறோன்னுலாம். இங்கே போயிட்டு ஓட்டை பொறிக்கிறதும் ஊட்ட உடைக்கிறதும் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களையும் பொம்பளை பிள்ளைங்கள்னு கூட பார்க்காம வலுக்கட்டாயமாக இழுத்து வெளியேற்றுறதும் தான் வந்து இப்போ திமுகவினுடைய ஒரு செயல்பாடாக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த ஒகேனக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒகேனக்கல்ல ஏதாவது ஜி ஸ்கொயருக்கு நிலம் தேவைப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இது மாதிரியான வேலைகளில் திமுக அரசு அங்கே பண்ணிகிட்டு இருப்பாங்க. க நீங்கள் டெஃபினட்டாக போனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஒகேனக்கல்ல சுற்றி பெரிய பெரிய ரெசார்ட்டு ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். அது ஜி ஸ்கொயராக தான் இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா வன விலங்குகளை ரசிச்சுட்டே அப்படியே அந்த அருவியெல்லாம் ரசிச்சுட்டே வந்து இருக்கிற மாதிரி பெரிய பெரிய நம்மால் அங்கே இப்போலாம் கொடைக்கானல் போகிறாரு இல்லையா, இதுமாதிரி அங்கெல்லாம் போக மாட்டார், நம்ம இங்கே ஒகேனக்கலுக்கே வந்துடுவார். அதற்கான வசதிகள்லாம் வந்து ஏற்படுத்துறதுக்காக தான் வந்து திமுக அவ்வளோ கடுமையாக வந்து முயற்சியெல்லாம் மேற்கொண்டுட்டு வராங்க. ஜி ஸ்கொயருக்கு இடம் பத்தலையாட்டங்குது. அதனால தான் வந்து பூர்வக்குடி மக்கள்லாம் வந்து இவ்வளோ அட்டூழியம் பண்ணி வெளியேற்றிட்டு இருக்காங்க. ஒன்று சரிங்க, எனக்கு தோன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக எல்லாரும் சோசியல் மீடியாவில் கேட்குற விஷயம், இந்த முரசொலின்னு ஒரு கட்டடம் இருக்கே, முரசொலியோட மூலப்பத்திரம் எங்கடா இருக்குது? முரசொலிக்கு மூலப்பத்திரம் இருக்க முதல்ல நீங்கள் யோகியமாடா, அதுவே பஞ்சமி நிலத்துல தான் இருக்குது ஆக்குப்பை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆக்குப்பையை வந்து எடுக்கிறீங்க, நீங்கள் முதல்ல ஓக்கியமாக இருங்கடா அப்படின்னு சொல்லி பொதுமக்களே வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இதில் ஆ இதை காட்டை வேற அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்களாம். ஸோ அதை வந்து திமுக அரசு வெளியே வலுக்கட்டாயமாக வந்து அவங்கள வெளியேற்றிட்டு காட்டை பாதுகாக்கிறாங்களாம். எதுக்கோ ஏதோ காவல் வச்சாங்களாமே, அது மாதிரி இருக்குது திமுகவினுடைய கதை. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷமே ஆக போகுது, வேங்கை வயலில் ஏவாத கலந்தான் அப்படின்னு சொல்லி அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கல. ஆனால் இந்த சவுக்கு சங்கர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய வழக்குல சும்மா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஜெயிலில் போட்டுட்டு இருக்கானுங்க.
வேங்கை வயலில் நடந்ததோட கொடூரம் சவுக்கு சங்கர் பண்ணிட்டாப்புல. இப்படி தாங்க இருக்குது திமுகவினுடைய ஆட்சி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தலகாலு தெரியாமல் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் திமுக தலகாலு தெரியாமல் இந்த அதிகார மமதையில் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் வந்து மிக விரைவில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்றதாங்க உண்மை. எவ்வளோ காலம் தான் வந்து மக்கள் பொறுத்துப்பாங்க? எல்லா பக்கமே வந்து போராட்டங்கள் அப்படி வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அநியாயத்துக்கு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. அது சவுக்கு சங்கருடைய ஆஃபீஸு வீடு இங்கெல்லாம் வந்து கஞ்சா இருந்தது, ஒன்றரை கிலோ இருந்தது, ரெண்டு கிலோ இருந்தது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது திமுக வந்து எந்த அளவுக்கு இந்த போதைப் பொருள் மெத்து கஞ்சாவோட ரொம்ப இணக்கமாக நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். கஞ்சானா திமுக, திமுகனா தான் கஞ்சா அப்படின்ற மாதிரி அவ்வளோ காம்பினேஷன் ரெண்டு பேர்த்துக்கும். அதை வச்சு தான் அவங்க ஆட்சியே நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அநியாயத்துக்கு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க திமுக. ஓகே, தோற முடிச்சுக்கிறப்போ உங்களுக்கு கிளம்புறது நான் சதீஷ். பா.